ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு தானே குளிப்போம். எதுக்காக அந்த ஆயில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா, ஹேர் வந்து நல்லா வந்து சாஃப்டாகவும் இதாகவும் இருக்கிறதுக்காக தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி சில பேர் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு குளிப்பாங்க. ஸோ அந்த அப்ளை பண்ணுற ஆயிலோட ப்ரிப்பரேஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நரை முடி அதிகமாக இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ டேப்லெட். இது வந்து பார்த்திங்கன்னா 10 பீஸ் வந்து 30 ரூபான்னு சொல்லுவாங்க. மெடிக்கலில் இருக்கும். மெடிக்கலில் கேட்டிங்கன்னா இவியான் அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா விட்டமின் இ டேப்லெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டேப்லெட் வந்து தருவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா விட்டமின் இ கேப்சூல்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆமணக்கு எண்ணெயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணல, வெறும் நல்லெண்ணெய் மட்டும் வச்சு உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறோம். ஓகே, வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி இரும்பு கடாயில் பண்ணால் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, நான் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் சூடாகட்டும். இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வெக்க ஏறி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. எப்படி ஹீட் ஆகிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுனா இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா வெக்க அடிக்கும். ஸோ ஓகே, இது ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, கருஞ்சீரகத்தை என்ன பண்ணுங்கள், இதில் ஆட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நல்லா இது பண்ணணும், வறுக்கணும். அந்த சூட்லேயே வந்து வறுக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹீட்டில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறமா இதை ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிடலாம். இது ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா வெந்தயத்தை ஆட் பண்ணுறேன். இதையும் என்ன பண்ணணுன்னா நல்லா வறுத்துக்கணும். இந்த இளஞ்சிவப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது வர வரைக்கும் என்ன பண்ணணும், வறுத்துக்கணும். இதுதான் வறுக்கிறதுக்கான பக்குவம். வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி வந்து நல்லா அந்த ஸ்கல்ப்லலாம் பட்டு அது வந்து கொஞ்சம் அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு வந்து அந்த பொடுகெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து நீக்கிறதுக்கு பயன்படும். அதே மாதிரி உடலோட குளிர்ச்சிக்கு வந்து வெந்தயம் வந்து ரொம்பவே முக்கியமான, அதுவும் இந்த சம்மர் சீசனில் வெந்தயம் வந்து அதிகமாக உள்ளுக்குள்ளே, அதாவது குடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம், இந்த வாட்டரில் போட்டு குடிப்போம்ல வெந்தய தண்ணின்னு, அப்படி சாப்பிடலாம். இல்லைன்னா வெந்தய களி அந்த மாதிரி கிண்டி சாப்பிட்லாம், தலைக்கு தேய்க்கலாம். இந்த மாதிரி நிறைய இதுக்கு வந்து வெந்தயம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த வயிறு வலிக்கு கூட வந்து யூஸ் பண்ணுவாங்க, வெந்தய தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக சொல்லுவாங்க வீட்டில் இருக்க பெரியவங்க. ஏன்னா அதில் அவ்வளோ நல்லது இருக்குது. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இளஞ்சிவப்பு கலர் வந்துடுச்சு. இப்போது இதை என்ன பண்ணுறோன்னா கருஞ்சீரகம் கூட ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற விடணும். அப்போ தான் வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சா தான் நல்லது. சூட்டோடு அரைச்சிங்கன்னா மிக்சியும் ஒம்பா போயிடும். ஸோ இது என்ன பண்ணணுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் என்ன பண்ணுறோம், இந்த கருஞ்சீரகம் கூட ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆட விடுறோம். ஒன்றாவும் வறுக்கலாம், அது உங்களோட இஷ்டம். நான் தனித்தனியாக வறுத்து காமிச்சிருக்கேன். வேணும்னா நீங்கள் ஒன்றாவும் வறுத்துக்கலாம். ரெண்டையும் என்ன பண்ணுறேன், ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு என்ன பண்ண போகிறோன்னா மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம். அதாவது பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கும். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் தலைக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதுக்கும் எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கருஞ்சீரகம் வந்து தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு உதவும். அந்த கொழுப்புன்னு சொல்லுவாங்களே, அதிகப்படியான கொழுப்பு. ஸோ அந்த கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்கு வந்து காலையில் இதை வெறும் வெறும் வயிற்றுல கொஞ்சமாக வாட்டரில் இதை போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டு வரலாம். செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொழுப்புங்கிறது வந்து கரையும். ஓகே, இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது கருஞ்சீரகத்தில். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வச்சு ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஆயில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த ஆயிலை இது கூட ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். பொதுவாகவே நல்லெண்ணெய் என்ன சொல்லுவாங்கன்னா குளிர்ச்சிக்கு வந்து பயன்படுவாங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி குளி, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளின்னு. இந்த தீபாவளி டைம்லலாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, எல்லோரும் அடிக்கடி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க. அப்படியே அப்படியே வேலைக்கோ இதுக்கு சும்மா தலைக்கு குளிச்சுட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கட்டும் அப்படிங்கிறது தான் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அந்த வழக்கம் வந்து இப்போ வரைக்குமே என்ன பண்ணுறோன்னா கடைப்பிடிச்சிட்டு வரோம். இந்த தீபாவளின்னு ஒன்று இல்லைன்னா நம்ம இது செய்வோமா? கண்டிப்பாக செய்ய மாட்டோம். ஸோ அதனால தான் இந்த தீபாவளி அன்னைக்காவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கட்டும் அப்படிங்கிற பழக்கத்தை காலங்காலமாக வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ ஓகே, இது கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த பவுட்ரு வந்து இது ஆட் பண்ணுறோம். பவுட்ரு ஆட் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா நுரையா வருதா? ஏன்னா வெந்தயத்தில் வந்து பொதுவாகவே வந்து நுரை வந்து வரும் நம்ம தலைக்கு சாதாரணமாக ஊற வச்சு தேய்க்கும் போது. அதே மாதிரி ஷாம்பு, இயற்கை அதாவது ஹெர்பல் ஷாம்பு தயாரிக்கும் போது கண்டிப்பாக வெந்தயம்லாம் பயன்படுத்துவாங்க. இந்த பார்த்திங்களா, பொதுவாகவே வெந்தயத்தில் வந்து நுரை வரும். ஸோ அந்த நுரை தான் இது. ஸோ இது வந்து நல்லா என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணுறோம். இந்த பவுடரோட இந்த மாதிரியும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இதை மட்டும் வடிகட்டியும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் இதை வந்து ஆற விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு இதில் வந்து என்ன பண்ணலான்னா இதை வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டும் போது என்ன ஆகும்னா சாறு மட்டும் கீழே இறங்கும். நான் வந்து இப்போதைக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நிறைய ஆயில் போட்டு நிறைய கருஞ்சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு தேவையானப்போ அந்த தலைக்கு குளிக்கிற டைமோ இல்லை மற்ற டைம் உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலான்னா இந்த ஆயிலை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இப்படி தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த நரமுடி அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. சில பேர் வந்து நரமுடிக்காக கடை கடையாக போய் டையெல்லாம் அடிப்பாங்க, இல்லை வீட்டில் அது என்னமோ டையெல்லாம் வந்து தேய்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு இயற்கையான முறையில், அது ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இந்த கருஞ்சீரகமும் வெந்தயம் வச்சு ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கருமுடி வந்து வளரும், நரமுடிங்கிறது மறைஞ்சிரும், நரமுடி அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஸோ நான் இது வந்து சும்மா கொஞ்சோண்டு உங்களுக்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் வந்து ஆயில் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா இதில் வந்து விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதை தான் வந்து ஆமணக்கு எண்ணெய்ங்கன்னு சொல்லுவாங்க. ஆமணக்கு எண்ணெய், அதுக்கப்புறமா வந்து தேங்காய் எண்ணெய் அண்ட் நல்லெண்ணெய் வச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் நல்லெண்ணெய் வச்சு இப்போதைக்கு ஆட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆனால் மெத்தட் வந்து சேம் தான்.
சில பேர் வந்து துணியில் வடிகட்டி வடித்து இது பண்ணுவாங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்ல மெத்தடு. பட் என்கிட்ட துணி இல்லைங்கிறதுனால உங்களுக்கு இதில் வடித்து காமிக்கிறேன். இந்த சக்கையை தூர போடணுமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம். இதை என்ன பண்ணுங்கன்னா, நல்லா வெயிலில் காய வச்சுட்டு உருண்டை உருண்டையாக உருட்டி ஒரு ஒயிட் துணியில் வந்து அதை போட்டு என்ன பண்ணுங்கள், தேய்ச்சிட்டு வருவோம்ல தேங்காய் எண்ணெய், அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு அதை யூஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்க எசன்ஸ் கொஞ்சம் இருந்தால் கூட அதில் வந்து நல்லா இறங்கி டெய்லி தேய்ச்சிட்டு வரும்போது அது ஒரு இதாக வந்து இருக்கும். தலைக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் முடி வந்து கொஞ்சம் நல்லா வளர்கிறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சக்கை வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா நிறைய எண்ணெயெல்லாம் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம்ல, கண்டிப்பாக அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதனால் இதை வேஸ்ட் பண்ணாமல் ரீயூஸ் பண்ணுங்கள். வந்து ரெண்டு மெத்தடாக யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த இரும்பு கடாயிலேயே வச்சுட்டு, அதாவது ப்ரிப்பேர் பண்ணி வடிகட்டாமல் அந்த இரும்பு கடாயிலேயே வச்சுட்டு மறுநாள் வந்து அதை எடுத்து வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீட்டோட டெம்பரேச்சர் இருக்கும் இல்லையா, அந்த டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டு மறுநாள் வந்து அதை வடிகட்டி யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நான் குளிக்க போகிறேன் அப்படின்னா குளிக்கிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு 1 ஹவர் இதை நல்லா ஊற வச்சுட்டு, அதாவது தலையில் அப்ளை பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணலாம். இப்படி இது வந்து எத்தனை டைம் பண்ணணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு 2 or 3 times பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு பண்ண முடியாது, சண்டே மட்டும்தான் எனக்கு லீவு, சண்டே மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதாவது வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு அந்த மாதிரி அப்படின்னாலும் ஓகே தான். ஏன்னா இது வந்து முடியோட ஆரோக்கியத்துக்கும் பண்ணுறோம், நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் பண்ணுறோம். இதில் வந்து குளிர்ச்சியும் இருக்குது. அட் the same time பார்த்திங்கன்னா நம்மளுடைய கருப்புக்கு அந்த நரை முடிங்கிறது வந்து காணாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் வந்து அந்த கருஞ்சீரகம்ங்கிறது எல்லா அந்த ஆயில் ப்ரிப்பரேஷன்ஸ்லேயும் கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுவாங்க. ஓகே, இதை நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இதில் என்ன பண்ண போகிறேன்னா இந்த டேப்லெட்டை அப்ளை பண்ண போகிறேன். இந்த டேப்லெட் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆவி பிடிக்கிற டேப்லெட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஆவி பிடிக்கிற டேப்லெட் கிடையாது, விட்டமின் இ டேப்லெட்டு. ஆவி பிடிக்கிற டேப்லெட்டில் லைட்டாக கூம்பு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து அதுக்கான டிஃப்ரென்ஸு. சரி, ஓகே. இப்போ நான் 2 இது எடுத்திருக்கேன். என்னோடய முடி கொஞ்சம் லாங்குங்கிறதுனால மீடியம் லாங், ஓகே. அதனால நான் வந்து இதை வந்து 2 எடுத்திருக்கேன். ரெண்டுங்கிறதே ஜாஸ்தி தான், வேணால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அது உங்களோட இஷ்டம் தான். இது எப்படி இருக்கும்னா பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி இருக்கும். இதை வந்து ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணுவாங்க இந்த டேப்லெட்டோட ஆயில் விட்டமின் இ. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எப்படி அப்ளை பண்ணணுன்னா, டேரெக்டாக வந்து ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. ஸ்கல்ப்பில் வந்து எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஸ்கல்ப்பாக எடுத்து அந்த ஸ்கல்ப்பில், அதாவது ஒவ்வொரு முடியாக எடுத்து அந்த ஸ்கல்ப்பில் வந்து என்ன பண்ணணுன்னா அப்ளை பண்ணணும். டேரெக்டாக நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. ஆக்சுவலி இந்த மாதிரி ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மசாஜ்னாலே வந்து ஸ்கல்ப்பில் தான், ஏன்னா ஸ்கல்ப்பு மூலமாக தான் நம்ம உடம்புக்குள்ளே இறங்குது இல்லையா? ஸோ ஸ்கல்ப்பில் தான் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இதை அந்த ஆயில் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணுங்கிறத காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கூம்பு எடுத்துக்கோங்க. கூம்பு எடுத்துகிட்டு நல்லா வந்து இதை வந்து சீவிக்கோங்க, சிக்கல் இல்லாமல். இதை வந்து நல்லா வந்து நான் வந்து சீவிக்கிறேன். பின்னாடி பார்த்தாலே தெரியும். ஓகே, இப்போ நான் வந்து இதை வந்து அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். இந்த கூம்புலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கூம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. பார்த்தீங்கன்னா ஸ்கல்ப் தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த இடத்துல கொஞ்சமாக இந்த ஆயில் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி கையாலேயே எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையாலேயே எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கள், இப்படியே முடி ஃபுல்லுமே என்ன பண்ணுங்கன்னா அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஓகே, அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா நல்லா மசாஜ் பண்ணுங்கள் இந்த மாதிரி. அப்போ தான் வந்து உள்ளே வந்து ஸ்கல்ப்புக்குள்ளே வந்து ஆயில் வந்து நல்லா வந்து அப்ளை ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க, இப்படி பண்ணிட்டு வாங்க. ஓகே, அப்போ உங்களுக்கு ஸ்கல்ப்புக்குள்ளே வந்து நல்ல ஆயில் வந்து அப்ளை ஆகும். நம்ம குளிச்சுட்டு வரும்போது நமக்கே வந்து ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் வந்து தெரியும். ஓகேவா? நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.